அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நினைத்த காரியம் உடனே நிறைவேற, மீளாத கடன் தொல்லையில் இருந்து விடுபட எளிமையான ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை இன்று இரவு நீங்கள் செய்வதாக இருந்தால் ஒன்பது மணிக்கு மேலே செய்யுங்க. ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை செய்வதாக இருந்தால் இரவு பத்து மணிக்கு மேலே செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமமான விஷயம்தான். எலுமிச்சங்கனி சாஸ்திரங்கள்ல தேவகனி அப்படின்னு அழைக்கப்படுது. எலுமிச்சங்கனி இல்லாத பூஜை புனஸ்காரங்களே கிடையாது. அம்பாளுக்கு எலுமிச்சங்கனி, சிவபெருமானுக்கு எலுமிச்சங்கனி, எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி. அதை போல தீய செய்வினை பாதிப்புகளை அகற்றும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி. இந்த எலுமிச்சங்கனிக்குமே பார்த்தீங்கன்னா சில நாட்கள் அபரிதமான சக்தி இருக்கும். கிரகண நாட்களில், வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில் தினமுமே வரக்கூடிய ராகு கால நேரத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதே போல் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லாம் இந்த எலுமிச்சங்கனியோட சக்தி வந்து ரொம்ப அபரிதமாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் இதை ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. ஏன்னா ஆடி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி. நீங்கள் தீய சக்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாந்திரிகிட்ட போனீங்க அப்படின்னாலே முதல்ல பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு தான் செய்வாங்க. காளி அல்லது பிரத்யங்கரா தேவி, இது மாதிரி பெண் தெய்வங்களை வழிபட்டு தான் தீய சக்திகளை வந்து நீக்கி கொடுப்பாங்க. பெண் தெய்வத்துக்கு பிடித்த ஒரு விஷயமான இந்த எலுமிச்சங்கனியை வச்சு உங்களுக்குரிய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கக்கூடிய பரிகாரம் தான் இது. உங்களுக்குரிய பிரச்சனைகளை கனியை கொண்டு நீங்கள் தீர்க்கும் போது நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் தடையின்றி உடனே நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு மனிதனுக்கு தடை ஏற்படுது, பண தேவைகள் பூர்த்தியாக மாட்டேங்க அப்படின்னா காரணம் வந்து ஒன்று தீய சக்தியாக இருக்கணும், இல்லை கர்ம வினையாக இருக்கணும், இல்லை கண் திருஷ்டியாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள் எலுமிச்சங்கனி. இந்த எலுமிச்சங்கனியை வாங்கி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிட்டு நான்காக கீறிக்கோங்க. நான்காக கீறிட்டு உள்ள ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரே ஒரு கற்பூரத்தை வைங்க. ஒரு தட்டில் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் குங்குமமும் போட்டுக்கோங்க. இல்லை மஞ்சத்தூளும் சுண்ணாம்பும் போட்டு அந்த எலுமிச்சங்கனியை நடுவில் வச்சு அந்த கற்பூரத்தை பொருத்தி உங்கள் வீடு ஃபுல்லாக ஒரு தடவை நடந்துட்டு வாங்க. வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா முக்கு இருக்கும் இல்லையா, கார்னர் பிளேஸ், அந்த இடத்துக்கிட்டெல்லாம் போய் ஒரு ஒரு நிமிஷம் நின்று அப்படியே சுற்றிட்டு அதை கொண்டுட்டு போய் வெளியில் கால்படாத இடத்துல, முச்சந்தி இருந்தால் முச்சந்தியில் கொண்டு போய் போடுங்க. முச்சந்தி இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ இப்போ ஆரத்தி கரைச்ச நீரை வாசலுக்கு நேராக ஊற்றிடுங்க. எலுமிச்சங்கனியை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க.
இந்த பரிகாரத்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். ஆடி சனிக்கிழமை அல்லது ஆடி ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.